வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சுவையான chutney எப்படி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த chutney பேருக்கு பார்த்தீங்கன்னா கடப்பழ chutney சொல்லலாம். ஸோ அந்த சட்னிக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ரெண்டு தக்காளி நல்லா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் புதினா, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு நாலு பருக்க பூண்டு, அதுக்கப்புறம் நாலு பச்சை மிளகா. இதுதான் இன்றைக்கி கலப்பட chutney செய்கிறதுக்கான தேவையான பொருட்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் வாணலில் ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம கடுகு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்துக்குமே ஒரு நல்லா வதக்கு வதக்கணும். நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா செவக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும் எண்ணெயில். நல்லா உளுத்தம்பருப்பு பொரியுது. உளுத்தம்பருப்பு பொரியும் போதே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க அந்த நாலு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க நாலு உரித்த பூண்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஸோ நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் கலரில் வரவில்லை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஸோ போட்டுக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இதாக கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நம்ம தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம், ஏன்னா தக்காளி இருக்க தண்ணியே போதும். அந்த இதுலேயே நல்லா வெந்துடும். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அந்த தக்காளி சாறு இதுலேயே நல்லா இது நல்லா வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பதம் வந்தோடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஏன்னா மிக்சியில் நம்ம போடும்போது சூடாக போட்டு அரைக்கக்கூடாது. அதனால் இதை கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நல்லா இது மாதிரி நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கூடவே இதை கூட சேர்த்துக்கலாம். ஸோ பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, மணமாகவும் இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி chutney செய்ய தோணும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. மறக்காமல் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.